அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் புதுச்சேரியில் நட்டம் ஏற்படுத்தும் பொதுத்துறை நிறுவனங்கள் மீதான இணக்க தணிக்கை, அது குறித்து பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், சில பொதுத்துறை நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குகின்றன அப்படிங்கிறது செய்தி. அவற்றுள் குறிப்பாக பாசிக் என்று சொல்லப்படும் புதுச்சேரி வேளாண் பணி மற்றும் தொழில் கழகம், பாப்ஸ்கோ எனப்படும் புதுச்சேரி வேளாண் விளைபொருட்கள் உணவு மற்றும் நுகர்பொருள் வாணிபக் கழகம், பிஆர்டிசி புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம், பிடிடிசி புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஆகிய நான்கு பொதுத்துறை நிறுவனங்களில் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டில் மொத்த நட்டம் முந்நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடியாக இருந்தது. அப்புறம் பாசிக் சொல் இல்லை இல்லை அது மொத்தம் மொத்த நட்டம்.
அந்த பதினேழு பதினேழாவது ஆண்டுல இருந்து இருபத்தி ரெண்டாவது வரைக்கும்,
ஆமாம், எங்களுடைய தணிக்கை நட்டம் காலகட்டத்தில் அது ஆய்வு செஞ்சிடும்.
Seventeen to twenty two seventeen to twenty two sir.
ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ரெண்டுலேருந்து
பதினேழு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும்
பதினேழு பதினெட்டு பதினேழுலேருந்து இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம்
பதினேழு பதினேழு ஏப்ரல்லேருந்து இருபத்தி ரெண்டு மார்ச் வரைக்கும்.
அஞ்சு வருஷத்துல முன்னூத்தி எண்பது.
முந்நூற்றி எண்பது கோடி.
இது வந்து பொதுவாக அந்த நான்கு நிறுவனங்கள் மட்டும் மட்டும் வந்து ஒரு மொத்த நட்ட கணக்கு சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்து தனிப்பட்ட சில கருத்துக்கள் இருக்குது. பாசிக் நிறுவனம் அதன் நுண்ணுயிர் உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி குப்பை உரப்பிரிவுகளை முழு திறனில் பயன்படுத்த தவறியதால் ரெண்டு புள்ளி ஒன்று நாலு கோடி வருவாயை வருவாய் இழப்பு ஏற்பட்டது. அடுத்து பாசிக் நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் அரசு துறைகளுக்கு காய்கறிகளை மொத்த விலையில் தொடர்ந்து சீரான முறையில் விநியோகம் செய்ய தவறியதால் ஒன்பது புள்ளி ஒன்று கோடி இழப்பு ஏற்பட்டது. மேலாண் மேலும் வேளாண் விற்பனை கூடங்களை மூடுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக பேசிக் நிறுவனத்திற்கு இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது கோடி தவிர்த்திருக்கக்கூடிய கூடுதல் செலவினம் மற்றும் நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு நிறுவனங்களில் ஏற்பட்ட நட்டம் தணிக்கை அறிக்கையில் முழுமையாக பதிவு செஞ்சுருக்கோம். அப்புறம் பாப்ஸ்கோ நிறுவனம் மற்ற மொத்த விற்பனையாளர்களிலிருந்து மதுபான வகைகளை கொள்முதல் செய்வதில் செய்வதன் மூலம் எட்டு புள்ளி சுழி ரெண்டு கோடி வருவாய் ஈட்டும் வாய்ப்பை இழந்தது. மேலும் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபது காலகட்டத்தில் மொத்த விற்பனைக்கான உரிம கட்டணமாக செலுத்திய ஒன்று புள்ளி மூணு ரெண்டு கோடி பயனற்றதானது அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சுருக்கோம். பாசிக் நிறுவனம் கனிம நீர்நிலையின் உற்பத்தி திறனை தொடர்ந்து குறைவாக பயன்படுத்தியது மற்றும் நிலையான செலவுகளை ஈடு செய்ய முடியாத காரணத்தால் ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது காலகட்டத்தில் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி இழப்பை சந்தித்தது. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் முடிவடைந்த மூன்று ஆண்டுகளில் பணி மூலதன நிதி தட்டுப்பாடு காரணமாக ஆலை செயல்படவில்லை அப்படிங்கிறதை பதிவு செஞ்சுருக்கோம். கடந்த ஒன்பது ஆண்டுகளாக பாசிக் நிறுவனம் துத்திப்பேட்டையில் உள்ள நிலத்தை புதிய ஒப்பந்தத்தின் மூலம் மீண்டும் குத்தகைக்கு விட எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பதினேழு இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி அளவுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டது. அப்புறம் பிஆர்டிசியில் புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படாததால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு முடிவில் பதினைந்து புள்ளி ஏழு ஒன்று சதவீதமாக இருந்த நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்பை கடந்த பேருந்துகள், அதாவது அதனுடைய லைஃப் டைமை கடந்து வழக்கமாக உள்ள லைஃப் டைமை கடந்து செயல்பட்டு கொண்டிருந்த பேருந்துகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் முடிவில் அறுபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதமாக இருந்தது. அப்புறம் பிஆர்டிசி நிறுவனம் பேருந்து பயன்பாடு குறித்து எந்த ஒரு இலக்கையும் நிர்ணயிக்கவில்லை. நாற்பத்தி ஒரு பேருந்துகள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுக்குள் வெவ்வேறு தேதிகளில் இயக்கப்படவில்லை அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருக்கிறோம். இதுதான் இது இரண்டு இணக்க தணிக்கை, ஒரு தலைப்பின் அடிப்படையிலான இணக்க தணிக்கை குறித்த கருத்துக்கள். அதாவது ஆறு தனிப்பட்ட தணிக்கை பத்திகள் இதில் சேர்த்திருக்கோம். முதல் இரண்டு பத்திகள் வருவாய் மற்றும் பேரிடர் மீட்பு துறை சார்ந்தவை. அதில் முதல் பத்தி நிபந்தனைகளை மீறிய பெண் பயனாளிகள் பெற்ற முத்திரை தீர்வை சலுகையை திரும்ப செலுத்துவதை உறுதி செய்ய தவறியதன் விளைவாக தொண்ணூற்றி ஆறு புள்ளி சுழி ஒன்பது லட்சம் முத்திரை கட்டணம் பெறப்படவில்லை அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்கோம். அடுத்த பத்தி, பதிவு செய்யும் அதிகாரிகள் இந்திய முத்திரை சட்டம் மற்றும் பதிவு சட்டத்தின் விதிகளின்படி குத்தகை பத்திரத்தின் மீதான முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணங்களை விதிக்க தவறியதால் முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணங்கள் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று லட்சம் குறைவாக வசூலிக்கும் நிலை ஏற்பட்டது. அடுத்த தணிக்கை பற்றி நிதித்துறை சார்ந்தது. இந்திய அரசின் அறிவுறுத்தலுக்கு மாறாக வாடகையில்லா தங்கும் விடுதிகளுக்கு ஈடாக அதற்குரிய படியை அரசு அலுவலர்களுக்கு வழங்கியதன் விளைவாக ஏழு புள்ளி எட்டு ஆறு கோடி அனுமதிக்கத்தகாத செலவினம் ஏற்பட்டது. அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் மத்திய அரசு அறிவுறுத்திய போதும் யூனியன் பிரதேசம் தொடர்ந்து அந்த படியை வழங்கி கொண்டிருந்தது. அதனால் ஏற்பட்ட கூடுதல் செலவினம். அடுத்த மூன்று பத்திகள் பொதுப்பணித்துறை சார்ந்தவை. முதல் பத்தியானது வில்லங்கமற்ற பணியிடத்தை ஒப்படைக்காததால் ஒப்பந்ததாரர் பணியை கைவிட்டு விட்டார். அதனால் வடிகால் மேம்பாட்டு பணிகள் முழுவடையாமல் முழுமையடையாமல் ஐந்து புள்ளி மூணு ஏழு கோடி பயனற்ற செலவினமானது. அதோடு நடுவர் மன்ற தீர்ப்பினால் அரசுக்கு ஒன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி கூடுதல் செலவு செலவு பொறுப்பு ஏற்பட்டது. அடுத்து பொதுப்பணித்துறை சார்ந்த அடுத்த பத்தியானது மீன் உலர்த்தும் தளம் அமைக்க மொத்த திட்ட மதிப்பான ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று கோடியில் ஒன்று புள்ளி நாலு ஒன்று கோடி செலவு செய்திருந்தும் துறையால் ஒரு சிறு பணி முடிக்கப்படாததால் பயனற்ற முதலீடு ஏற்பட்டது. அதோடு மீனவ சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய பலன்களும் கிடைக்கவில்லை. பொதுப்பணித்துறை சார்ந்த மூன்றாவது பத்தி ஒப்பந்த புள்ளி அழைப்பு அறிவிப்பில் தயார் தார் எனப்படும் பிட்டுமனின் விலை அடிப்படை விலை தவறாக நிர்ணயிக்கப்பட்டதால் சாலை மேம்பாட்டு பணிகளில் எண்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு நாலு லட்சம் கூடுதல் செலவு ஏற்பட்டது அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறோம். ஸோ தனிப்பட்ட ஒரு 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 குறிப்பிட்ட நிகழ்வுகளில் எழுந்த கூடுதல் செலவு இல்லை வருவாய் இழப்பு அப்படிங்கிறது இந்த ஆறு பத்திகளையும் சொல்லியிருக்கோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இணைப்பு அனெக்ஷர் ஃபைவ் பாயிண்ட் டூ அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் நிகர மதிப்பு தேய்ந்த யூனியன் பிரதேச பொதுத்துறை நிறுவனங்களின் விவரங்கள் எது எதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நெட்வொர்த் எரோடட் அது சம்மந்தமான கருத்துக்களை அதில் முழுக்கையாக பதிவு செஞ்சுருக்கோம். பல்வேறு தலைப்புகள் இருக்குது, பார்த்துக்க. ஒவ்வொன்றையும் பண்ண பெரிய பட்டியல் அது. ஒவ்வொரு எண்களை மாறி மாறி சொல்கிறதுனால வந்து தெளிவு கிடைக்காது.
எனக்கு என்னன்னா, இல்ல இல்ல எனக்கு என்னன்னா நட்டங்கிறது வந்து ஒரு ஒரு கடை ஆரம்பிக்கிறோம்னா அதுல முதலீடே மூழ்கி போச்சா இல்ல வருவாயை வச்சு சொல்றோமான்னு கேக்குறேன்.
வேளாண் கூடங்கள் மூடப்பட்ட பிறகும் மனித வளத்தை சரியான அளவில் நடைமுறைப்படுத்தப்படாததாலும் மதுபான வகைகளை கொண்டு மொத்த விற்பனையை லாப வரம்பை சரியாக பயன்படுத்தாததால் அதிக வருவாயை ஈட்ட முடியாமல் போனதாலும் மதுபான உரிமங்களை பயன்படுத்தாதாலும் பாசிக் நிறுவனம் நட்டத்தை சந்திக்க நேர்ந்தது. இவ்வாறு தணிக்கை மதிப்பாய்வு காலகட்டத்தில் பாசிக் தொடர்ந்து நட்டமடைய நேரிட்டது. மேலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள விவசாயிகளுக்கு விவசாய உள்ளீடுகளை வழங்கும் முக்கிய நிறுவனமான பாசிக் தனது பங்கை சரியாக செய்ய தவறிவிட்டது அப்படின்னு அதில் அதனுடைய பாசிக் நிறுவனத்தினுடைய நட்டத்தை பற்றி முடிவு செஞ்சுருக்கோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இது வந்து இந்த இணக்கத்தணிக்கை அறிக்கையில் இருக்குது. அந்த
இப்போ இந்த
யூனியன் பிரதேச நிதி அறிக்கையில் அதில் பார்த்துருங்க, அந்த அட்டவணை காட்டி
சார், நீங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறீங்க சார். அவங்க வந்து அதை ஃபர்தரா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வந்து ஒரு ப்ராஃபிட் கொண்டு வராம திருப்பி அகைன் லாஸ்லேயே போயின்னு இருக்குன்னா ஃபர்தரா உங்களுடைய நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் சார்?
எங்களுடைய அதாவது தணிக்கை அறிக்கை கொடுத்து சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறதுல எங்களுடைய ஒரு கட்ட பணி முடிந்துடும். இதற்கு அடுத்த கட்டமாக வந்து Public accounts committee, committee on public undertakings அப்படின்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய இரண்டு குழுக்கள் இருக்குது வந்து. அந்த குழுக்கள் தான் வந்து இது இதை ஆய்வு செய்து இந்த துறை சாரியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து முடிவாக சொல்லுவாங்க. அந்த குழு எப்படி செயல்படும் அப்படின்னா வந்து அந்த துறை தலைவருக்கும் அந்த நிறுவன தலைவருக்கும் அழைப்பு அனுப்பி தணிக்கையில் இது மாதிரி சொல்லியிருக்காங்க, இதுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கேட்பாங்க. அந்த விளக்கம் வந்து அந்த குழுவிற்கு ஏற்புடையதாக இருந்தால் வந்து அதோட அதை அது முடிந்துடும். குழுவுக்கு ஏற்புடையதாக இல்லாத கட்டத்தில் வந்து நிறுவனம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷனாக கொடுப்பாங்க. அதை அதை சட்டமன்றத்தில் வச்சு அத்துறையை வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் வந்து வழிமுறை. அந்த குழுவிற்கு நாங்கள் வந்து உதவி செய்வோம். ஏன்னா வந்து குழுவினுடைய குழு குழுவிற்கிட்ட வந்து இந்த அறிக்கை மட்டும்தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து இந்த அறிக்கைக்கு பின்புலத்தில் உள்ள தணிக்கை நடைமுறைகள், சான்றுகள், அந்த நிறுவனத்திலே வந்து எதன் அடிப்படையில் இந்த தணிக்கை கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறோம் அப்படிங்கிறக்கூடிய எல்லா ஆவணங்களும் எங்கிட்ட இருக்கிறனால அதை அவங்கள்ட்ட அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்து அந்த அந்த ஆய்வை சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் அதுக்கு உதவி செய்வோம். அந்த அந்த அளவில் எங்களுடைய இரண்டாம் கட்ட பணி முடிஞ்சிருவோம். அதுக்கு அடுத்து வந்து குழுவும் சட்டமன்றமும் அரசு துறையும் செயல்பட வேண்டியது.
பத்து வருஷமா.